வணக்கம் my dear friends, I am Raj from foreign job dot com. இந்த வீடியோல யூஏஇல ஸ்டார் ஹோட்டல்ல டிரைவர் ஜாபை பத்தி பார்க்க போறோம். Valet parking driver. இந்த ஜாபோட எலிஜிபிலிட்டி என்னன்னா, வயசு இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசு இருக்கணும். பேசிக் இங்கிலீஷ், கெஸ்ட்டை ரிசீவ் பண்ற ஸ்கில்ஸ் இருந்தா போதும். இந்தியன் LMV லைசன்ஸ் இருக்கணும். இதோடைய சேலரி என்னன்னு கேட்டீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் திராம்ஸ். இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு டியூட்டி மீல்ஸ் கொடுத்துருவாங்க, அகாமடேஷன்ஸ், டிரான்ஸ்போர்டேஷன்ஸ், அதே மாதிரி யூனிஃபார்ம், உங்களுக்கு லாண்ட்ரி சர்வீஸ் கூட கொடுத்துருவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஓடி டிப்ஸும் கிடைக்கும். கம்பெனியே உங்களுக்கு யூஏஇ லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த யூஏஇ லைசன்ஸ் எடுக்கிற வரைக்கும் stipend, food, accommodation company provide பண்ணிடுவாங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டல் என்வாயன்மெண்ட்ல ஒரு இன்டர்நேஷனல் டிரைவர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வந்துருக்கு. So don't miss this opportunity. இதை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுதா? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய ஃபோன் நம்பர், வெப்சைட் லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். கால் பண்ணுங்க. உங்கள் எதிர்காலம் சிறக்க வாழ்த்துக்கள்.